ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றா இருப்பதற்காக இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. தேவனுடைய மக்களே, தேவன் மனிதர்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார், மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து வெளிப்பட்டதற்கு மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, பிதாவாகிய தேவன் மனுக்குலத்தின் மேல் கொண்ட கரிசனை. அந்த கரிசனையினாலே தான் தம்முடைய சொந்த குமாரனை நம்மை மீட்கும் பொருளாக இந்த பூமியில அனுப்பினார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல அருமையான சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இந்த இறைவார்த்தையை சொல்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்வளிக்கும் வாக்குத்தத்தம் என்ற எமது நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வர்ற எல்லா நேயர்களுக்கும் நன்றி. சிலர் தொலைக்காட்சி வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம், இன்னும் சிலர் முகநூல் பக்கத்தின் வழியாக இதை பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நீங்க ரெகுலரா பார்க்கறதுனால உங்க பேர் எல்லாம் உங்களுக்கு தெரியாட்டாலும் உங்களை ஒவ்வொருவருக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாக்குத்தத்தங்கள் எப்போதும் நாம் ஸ்திரமாக நடப்பதற்கு, சோர்ந்து போகாமல் நடப்பதற்கு, பெலனோடு நடப்பதற்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. வாக்கு தத்தங்களிலே ஒரு வலிமை உண்டு, வாக்கு தத்தங்களிலே ஒரு வல்லமை உண்டு. வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ளும் போதெல்லாம் என்னுடைய சரீரத்திலே கூட சில மாற்றங்கள் வருகிறது, உணர்வில கூட ஒரு மாற்றம் வருது. அந்த வார்த்தை கேட்கும் போது என் உணர்வில ஒரு மாற்றம் வருகிறது. ஆகவே வாக்குத்தத்தங்களை நாம் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் தேவனுடைய வல்லமை இருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வசனத்தின் ஊடாக உங்களோடு கூட பேசுவதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த தருணத்தில உங்களுக்காக சொல்லப்படக்கூடிய வாக்குத்தத்த வசனம் என்னன்னா, சங்கீதம் 37:24. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. இதுதான் இந்த செய்தியினுடைய தலைப்பு. விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. எத்தனை முறை நாம் விழுகிறோம், எத்தனை முறை நம்முடைய ஸ்தானத்திலிருந்து விழுந்து போகிறோம். நல்ல உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஸ்தானத்துல இருக்கிறோம். ஆனா திடீர்னு ஒரு பெரிய வீழ்ச்சி நம்மை சந்திக்கிறது. ஆதாள பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். மறுபடியும் மேல வர முடியுமா? மறுபடியும் நான் ஜெயம் பெற முடியுமா? மறுபடியும் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்விதான் நமக்கு வருகிறது. விழுந்து போன நாம தள்ளுண்டு போகாதபடி, அது நம்மை தேவன் கழிச்சு கட்டிடாம நம்மேல் கரிசனையுள்ளவராக இருக்கிறார். மறுபடியும் எழும்பணும் அப்படின்றதுதான் அவருடைய ஆசை. மறுபடியும் ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்தணும்னு தான் அவர் நினைக்கிறார். இந்த நாளில கர்த்தர் உங்களுடைய எல்லா விழுகையையும் அழுகையையும் ஆண்டவர் மாற்றி மறுபடியும் புது பொலிவோடு எழுந்து நிற்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்களுடைய வீழ்ச்சியை நினைச்சு நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஒரு மிகப்பெரிய எழுச்சி உங்களுக்காக காத்திருக்குது. ஒரு வீழ்ச்சியை நாம கடக்கும் பொழுது மனம் ரணப்பட்டு போகிறது, உள்ளம் சோர்ந்து போகிறது. ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு கர்த்தர் கொடுக்கணும்? ஏன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்குள்ளே நான் போகணும் அப்படின்னு சொல்லி என் உள்ளம் மிகுந்த வேதனைப்படுகிறது. என்னுடைய இருதயத்துல மிகப்பெரிய ஒரு தொய்வு வருகிறது. என் உள்ளத்துல நான் காயப்பட்டு போய் நிற்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன், மூலையில போய் முடங்கி போய் கிடக்கிறேன். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சிக்கு நடுவில நீங்கள் இருக்கிறீர்களா? வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு பெரிய எழுச்சியை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, ஒரு உயர்வு உங்களுக்கு கிட்ட போகிறது. ஆகவே விழுந்து போனவர்களை தேவன் தள்ளி விடுவதில்லை. யாராவது விழுந்து போயிட்டா அவர்களை அவர் தூக்கி விடுகிறார், அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். பிரியமானவர்களே, விழுந்து போகிறவர்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர். பாருங்கள், அவருடைய சீஷர்களில மிக குறிப்பிடத்தக்க சீஷன் பேதுரு. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவன் சபித்தான், சத்தியம் பண்ணினான், தேவனுக்கு விரோதமா பேசினான். கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாம கூட அவன் புற இன மக்களுக்கு நடுவிலே இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தான், சபிக்கவும் சத்தியம் பண்ணும் தொடங்கினான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அந்த மனுஷனை ஆண்டவர் அவனை தள்ளி விடாதபடி அவனை தூக்கி நிறுத்துகிறார். எது வரைக்கும் நிறுத்துறார் பாருங்க, தன்னுடைய ஸ்தானம் வரைக்கும். இயேசு கிறிஸ்து பூமியில இருந்த பொழுது அவர் எப்படி ஒரு நல்ல மேய்ப்பராக இருந்தாரோ அதே போல ஒரு நல்ல மேய்ப்பனாக அவனை கர்த்தர் நிறுத்தினார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று அவனுக்கு மீண்டும் ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். விழுந்து போனவனை அவர் தள்ளுகிறவர் அல்ல. அப்படியே நாம் இன்னும் கூட பார்த்தா, ஒரு சீஷன், நான் அவரை பார்த்தாதாங்க நம்புவேன், தொட்டு பார்த்தாதான் நம்புவேன், அவருடைய காயங்களில் விரல் போட்டு பார்த்தாதான் நான் நம்புவேன்னு சொல்லி அடம் பிடிச்சான். பாருங்கள், அவனையும் அவர் தள்ளிவிடவில்லை, அவனை கர்த்தர் உயர்த்தினார். நம்முடைய பாரத தேசத்திற்கு ஒரு அப்போஸ்தலனாக கர்த்தர் கொண்டு வந்தார்.
அவருடைய டீம்ல, ஜீசஸ் கிரைஸ்ட் உருவாக்கிய அந்த டீம்ல எல்லா சீடர்களுமே குறைவுள்ளவர்களாய் இருந்தாங்க, பலவீனமானவங்களாய் இருந்தாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவங்களாக, ஏற்றத்தாழ்வை பற்றி பேசுறவங்களாக, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சண்டை போடக்கூடியவங்களாக, சின்ன சின்ன விஷயத்துக்கு முறுமுறுக்கிறவர்களாக அப்படிதான் இருந்தாங்க. ஆனா அவங்கள கர்த்தர் தள்ளிடல, அவங்கள தூக்கி போட்டுறல, அவங்கள மறுபடியும் தூக்கி நிறுத்தினார். அவர் தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே, தம்முடைய நன்மையினாலே, தம்முடைய கிருபையினாலே அந்த பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தி அழகு பார்த்தார். உயர்ந்த அடைக்கலத்திலே அவர்கள் வைக்கப்பட்டார்கள். எனது அருமை சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் தேவனை பின்பற்றுகிற விஷயத்திலே பின்னடைவை சந்தித்து விழுந்து போயிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில மிக பெரும் சேதமா? நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தள்ளப்பட்டு விடாதபடி உங்களை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராக, போதுமானவராக, அற்புதமானவராக இருக்கிறார். அவர் மனிதன் பார்க்கிற விதமாக நம்முடைய குற்றங்களை, குறைகளை பார்க்க துவங்கினால் நிச்சயமாக நாம் ஒருவருமே நிலைத்திருக்க முடியாது. நாம் அனைவருமே குறைவுள்ளவர்கள், நாம் அனைவருமே தப்பிதம் செய்தவர்கள். நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய சொந்த இரத்தத்தை அவர் கொண்டு நம்மை சுத்திகரித்து அவருடைய மக்களாக மாற்றி அவரை ஆராதனை செய்யவும், அவரை தொழுது கொள்ளவும், அவரை உயர்த்தவும் ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்திருக்கிறார். பிரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே விழுந்து போனவர்களை கர்த்தர் தள்ளாட விடுவதில்லை. அவர்களை தூக்கி விடுகிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார், தள்ளுண்டு போகாதபடி அவர்களை காத்துக் கொள்ளுகிறார், அவர்களுக்கு கிருபை பாராட்டுகிறார். சரி, இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா மூன்று விஷயங்கள் தான். நம்பர் 1, பாசிட்டிவா நாம் அறிக்கை பண்ணணும். அதாவது ஒருவேளை நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்டவருடைய நாமத்தினால நான் நிச்சயமா எழுவேன்னு சொல்லணும், நான் ஜெயிப்பேன்னு சொல்லணும். இந்த பாசிட்டிவ் கன்ஃபெஷன் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப முக்கியம். நிறைய நேரங்கள்ல நாம் அப்படி செய்யறதில்லை. நாம் வாய் திறந்து அறிக்கை பண்றோமா அப்படின்னு கர்த்தர் பார்க்கிறார். நாம் அறிக்கையிட வேண்டும். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று மீகா சொல்றான். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நாம் தள்ளுண்டு போகாமல் இருப்பதற்கு, விழுகிற நாம் தள்ளுண்டு போகாமல் இருப்பதற்கு மிக முக்கியம் வாய் திறந்து அறிக்கை பண்ணுவது, வாய் திறந்து ஆண்டவரோடு பேசுவது. ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும் என்றுதான் ரோமர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ரட்சிப்பு உண்டாக வேண்டுமா? வெற்றி கிடைக்க வேண்டுமா? வாய் திறந்து பேசுங்கள், அறிக்கையிடுங்கள்.
ஒரு பரிசுத்தவான் ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்திற்கான பெயர் என்னன்னா, அவர் டங்க் is creative force. நாக்கு ஒரு உருவாக்குற சக்தி கொண்டது. ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் முன்னணி கிறிஸ்தவ புத்தக நிலையங்கள்ல இந்த புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதை எழுதியவர் வெளி தேசத்தை சேர்ந்த ஒரு தேவ மனுஷன். கட்டாயம் நீங்க கடைகளுக்கு போனா அந்த புத்தகத்தை தேடி வாங்கி வாசித்து பாருங்க. நாவு ஒரு உருவாக்குற சக்தி கொண்டது. Our tongue is creative force. So நீங்க அறிக்கை பண்ணணும் அப்படின்றதான் ஆண்டவருடைய விருப்பம். வாய் திறந்து அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள். ரெண்டு குருடங்க என்ன சத்தம், என்ன ஒரே சத்தமா கேக்குது என்று கேட்டாங்க பக்கத்துல. அப்போ அருகில் ஒருத்தர் சொன்னாரு, இயேசு கிறிஸ்தாமா அவர் வருகிறார் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான். ஏற்கனவே they heard about him, இயேசுவை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். சத்தத்தை உயர்த்தி, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அபயமிட்டார்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம், ஏ குருடர்களே பேசாம இருங்க, அமைதியா இருங்கப்பா, ஏப்பா பேசுறீங்க, சத்தம் போடாதீங்க என்று அதட்டினார்கள். பைபிள் சொல்லுது, இந்த சம்பவம் மத்தேயு நற்செய்தி நூல் 20ஆம் அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியில் இருக்குது. மற்ற மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏ குருடர்களை பேசாமல் இருங்கள், அமைதியா இருங்கள் என்று சொன்ன பிறகு இந்த குருடருடைய ரியாக்ஷன் என்ன என்றால், பின்னும் அதிகமாய் அவரை நோக்கி கூப்பிட்டார்கள். இப்போ இயேசு நிற்கிறார். அவருக்கு தெரியும் ஏன் இவர்கள் கூப்பிட்டார்கள், இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது இயேசுவுக்கு தெரியும். ஆனாலும் கூட நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவர் தன்னுடைய இயலாமையை சொன்னார்கள். அவ்வளவுதான். அவர்களுக்கு தெய்வீக சுகம் கிடைத்தது. அவர்கள் பார்வை அடைந்தார்கள். எப்போதுமே ஆண்டவர் நீங்கள் வாய் திறந்து பேச வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வாய் திறந்து சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். போதகர் பாலேங்கிச்சோ அவர்களுடைய அனுபவங்கள் என்னை மிகவும் கவர்ந்தவை. பல சந்தர்ப்பங்களிலே அவருடைய அனுபவங்களை நான் வாசிப்பதுண்டு புத்தகத்தின் வாயிலாக. 1-2 முறை நான் கொரிய தேசத்திற்கு சென்றிருக்கிறேன். அருமையான போதகர் பாலேங்கிச்சோ அவருடைய அந்த ஆலயம், அவருடைய நிர்வாகம், ஜெபமலை, இவைகளெல்லாம் பார்க்கும்போது அந்த மனிதனுடைய அனுபவங்கள் எத்தனை மேன்மையானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் ஊழியத்தை துவங்கிய போது அவருக்கு ஒரு டேபிள் இல்லை, ஒரு சேர் இல்லை அமர்வதற்கு, ஒரு பாய் கிடையாது, வெளியில ஊழியம் செய்வதற்கான ஒரு வாகனம் கூட இல்லை. அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்தாராம், ஆண்டவரே எனக்கு ஒரு சைக்கிள் வேணும், ஒரு டேபிள் வேணும், உட்கார்வதற்கு ஒரு நாற்காலி வேணும் என்று கேட்டாராம். ஆனால் வெகு நாள் ஆகியும் அது கிடைக்கல. ஒரு நாள் மிகுந்த மனச்சோர்வோடு, ஆண்டவரே இவ்வளவு நாள் ஆச்சு நான் கேட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலையே என்று அவர் புலம்ப துவங்கினார் பிரேயர்ல. அப்ப ஆண்டவர் சொன்னாரா, நீ என்கிட்ட இதெல்லாம் வேணும்னு கேட்ட, ஆனா டீட்டெயிலா எனக்கு சொல்லல.
எந்த கம்பெனி சைக்கிள் வேணும், இந்த டேபிள் எவ்வளவு அகலம் இருக்கணும், எவ்வளவு நீளம் இருக்கணும், அந்த நாற்காலி எப்படி இருக்கணும், இதெல்லாம் நீ விவரமா சொல்லு, அப்ப நான் உனக்கு அனுப்புறேன்னு சொன்னாரா. உடனே அவ்வளவுதான், உற்சாகம் ஆயிடுச்சு. கர்த்தர் பேசின உடனே ஒரு அமெரிக்கன் கம்பெனி சைக்கிள் வேணும் எனக்கு, ஒரு சுழல் நாற்காலி வேணும், இத்தனை அடி அகலம் இத்தனை அடி நீளம் கொண்ட ஒரு நல்ல டேபிள் எனக்கு வேணும் என்று சொன்னாராம். சொல்லிட்டு அவர் அப்படியே நம்பினார், நிச்சயம் எனக்கு கிடைத்து விடும், எனக்கு ஒரு டேபிள் வரப்போகிறது, எனக்கு ஒரு சைக்கிள் கிடைக்க போகிறது, எனக்கு ஒரு சுழல் நாற்காலி கிடைக்க போகிறது என்று சொன்னாராம். சர்ச்சிலே சொல்லியிருக்கிறார், கிடைத்து விட்டதுனே சொன்னாராம். அதுல 2-3 வாலிப பையங்க பாஸ்டர் வீட்டுல போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. என்ன பாஸ்டர் நீங்க கிடைச்சிட்டுன்னு சொன்னீங்களே, ஒண்ணும் இல்லையே. பாஸ்டர் சமாளிக்கிறதுக்கா சொன்னாராம், நீங்க எத்தனை மாசம் கழிச்சு அம்மா வயிற்றுல இருந்து வெளியில வந்தீங்க? 10 மாசம். அது மாதிரி கொஞ்சம் நாள் எடுக்கும்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சமாளிப்பதற்காக. அந்த பையங்க என்ன பண்ணிட்டாங்க, பாஸ்டர் மாதமா இருக்கிறார் மாசமா இருக்கிறாருன்னு சொல்லி மக்கள்கிட்ட எல்லாம் சொன்னாங்களாம். வேடிக்கையான நிகழ்வு தான். ஆனால் அவர் பின்வாங்கல, விசுவாசமா இருந்தார். திடீரென்று ஒரு அமெரிக்கன் மிஷனரி அவரை தேடி வந்தார். நாங்கள் அவசரமாக அமெரிக்கா போக போகிறோம், நாங்கள் பயன்படுத்தின சில பொருட்களை உங்களுக்காக வைத்திருக்கிறோம், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா பயன்படுத்தலாமா என்று கேட்டார்கள். ஓ ஆகட்டும் என்று அந்த மிஷனரி வீட்டுக்கு போய் பார்த்த போது இவர் கேட்டபடி ஒரு அமெரிக்கன் சைக்கிள் அங்க இருக்கிறது. அவர் என்ன அளவு கேட்டாரோ டேபிள், அந்த டேபிள் அப்படியே அங்க இருக்கிறது. அதை போல ஒரு இருக்கை சுழலும் நாற்காலி கேட்டார் பாருங்க, அதே போல ஒரு சுழலும் நாற்காலி. ஆச்சரியம். இப்போ நாம் வாய் திறந்து சொல்லணும்ன்றது ஆண்டவருடைய விருப்பம். இது பாளையங்கிச்சோ லைஃப்ல நடந்த ஒரு அற்புதமான சாட்சி. ஆனா நான் இங்க சொல்ல போறது என்னன்னா, நீங்க விழுந்துட்டீங்கன்னு சொன்னா வாய் திறந்து சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க, நான் எழும்புவேன், நான் பிரகாசிப்பேன். நான் இன்னைக்கு இருள உட்கார்ந்து இருக்கலாம், ஆனா எனக்காக ஒரு வெளிச்சம் இருக்கிறது, எனக்கு ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அதனால நிச்சயம் நான் ஜெயிப்பேன், அறிக்கை பண்ணுங்க. இந்த மீகா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி, சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார், வெளிச்சமாயிருப்பார். நீங்க அதை சந்தோஷமா மகிழ்ச்சியா சொல்லுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய லைஃப்ல நீங்க பாப்பீங்க. இரண்டாவது, நாம் விழுந்த நாம் தள்ளுண்டு போகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். யார் நீதிமான்? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது நீதியாக எண்ணப்பட்டது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை முழுசுமா நம்புறாங்களோ அவங்களாம் நீதிமான்கள். அப்படிப்பட்ட அந்த நீதிமான்கள் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பார்கள். அதுக்காக நீங்களும் போய் 7 தரம் விழுந்துட்டு இருக்காதீங்க, அது ஒரு சொல்லாடல், அவ்வளவுதான். ஆனால் நாம் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருக்க முடியும். அதுக்கு தேவை என்னுடைய விசுவாசம், என்னுடைய நம்பிக்கை. நான் ஆழமான நம்பிக்கையை, ஆழமான விசுவாசத்தை தேவன் மேல் வைக்கிற போது, என்னுடைய உறுதியான மனநிலையோடு நான் ஆண்டவரை சேவிக்கிற போது, அவரை தொழுது கொள்கிற போது, என் வாழ்க்கையில நான் எத்தனை முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருக்கும்படி அவர் எனக்கு பலன் கொடுக்கிறார். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அடிக்கடி விழுவது என்பது நம்முடைய ஸ்திரத்தன்மையை கேள்விக்குறியாக்கும். அதனால ஒரு சந்தர்ப்பத்திலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை மகிழ்வோடு நினைத்து நீங்கள் முன்னேறுங்கள். ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நடத்துவார். ஒரு முறை விழலாம், 2 முறை விழலாம். விழுந்துட்டே ஒரு மனுஷன் இருந்தான்னா நிச்சயமாக அவனுடைய ஸ்திரத்தன்மை கேள்விக்குரியதாக இருக்கும், கேலிக்குரியதாகவும் இருக்கும். அதனால ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நான் பின்னடைவை சந்திக்கிற போது, விழுந்து போகிற போது, என்னுடைய வாழ்க்கையில நான் எழும்பி நிற்பதற்கு, நான் ஜெயிப்பதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். முன்னாள் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் MG Ramachandran அவர்கள் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்தார். ஆகவே அடுத்து முதலமைச்சராய் வருவதற்கு கலைஞருக்கு வாய்ப்பில்லாத ஒரு கடினமான சூழல். இந்த சூழ்நிலையிலே அரசியல் மாற்றங்களுக்கு நடுவிலே மீண்டும் ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலிலே அருமையான முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு கிறிஸ்தவர்கள் சார்பாக ஒரு பாராட்டு விழா ஒன்று வள்ளுவர் கோட்டத்திலே நடந்தது. அதுல அவருக்காக ஒரு வேதாகமத்தை பரிசாக கொடுத்தார்கள். அதை அவர் பிரட்டி பார்த்தார். அவர் பேச எழுந்திருக்கிற போது இந்த குறிப்பிட்ட வசனத்தை அவர் மேற்கோள் காட்டினார். 24:16 நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை நிறைய ரெகுலரா பைபிள் வாசிக்கிறவங்களுக்கு கூட இருப்பிடம் தெரியாது. ஆனால் அவர், இந்த வேதாகமம் எனக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது, இந்த பரிசாக கொடுக்கப்பட்ட வேதாகமத்தினுடைய நீதிமொழிகள் புத்தகத்தின் 24ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நீதிமான் என்று சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை, ஆனால் நீதி கட்சியிலிருந்து நான் வந்திருக்கிறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு திராவிட கழகம் என்ற அமைப்பிலிருந்து வந்தது. திராவிட கழகம் ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து வந்தது. ஆகவே நான் ஒரு நீதி கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். ஆகவே நீதி கட்சி சார்ந்த நான் தோற்று போனேன், மறுபடியும் நான் எழும்பி ஜெயித்து முதலமைச்சராக வந்திருக்கிறேன். மறுபடியும் தோற்று போனாலும் மறுபடியும் நான் எழும்புவேன், ஜெயிப்பேன் என்று சொன்னார். அப்படித்தான் நடந்தது. அந்த மனிதன் எதை அறிக்கை செய்தாரோ அதே போல அடுத்தும் ஜெயலலிதா அம்மையாருடைய காலங்களிலே அவர் தோற்று போனார், மீண்டும் ஜெயம் எடுத்தார். இப்படித்தான் இந்த உலகத்திலே காரியங்கள் நடக்கின்றன. குறிப்பாக விசுவாச பிள்ளைகள், தேவனுடைய மக்கள், நீங்கள் தேவன் மேலே ஆழமான விசுவாசமுடையவர்களாக இருங்கள். அறிக்கை பண்ணுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்பிக்கை. நான் மறுபடியும் வருவேங்க, நான் மறுபடியும் ஜெயிப்பேங்க, நான் மறுபடியும் இந்த விஷயத்துல நான் கோட்டை விட்டுற மாட்டேன், நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு ஆற்றல் யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னா, விசுவாசம் மிக்கவர்களுக்கு, ஆழமான நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, ஆழமான அந்த நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தோடு உறுதியோடு முன்னேறுகிற ஒவ்வொரு மனுஷனோட லைஃப்லையும் அவன் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிற கர்த்தர் உதவி செய்கிறார். நீங்க இப்போ விழுந்து போய் கிடக்கலாம், நீங்க இப்போ தோத்து போய் கிடக்கலாம், இப்போ பரிதாபமான நிலையில கைவிடப்பட்ட நிலையில நீங்க இப்ப இருக்கலாம். ஆனால் நாளொன்று வருகிறது என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் வெற்றி பெறுவதற்குரிய நாள் அது, நீங்கள் ஜெயிப்பதற்குரிய நாள், நீங்கள் ஆசீர்வாதம் பெறப்போகிறீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய தயவை நீங்கள் உணரும்படி கர்த்தராகிய தெய்வம் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவருடைய பேராசீர்வாதம், தயவு உங்களுக்கு பரிபூரணமாக உண்டாகும். ஆக முதலாவது நீங்கள் அறிக்கையிட வேண்டும். இரண்டாவது ஆழமான விசுவாசத்தை உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது என்ன செய்யணும்னு சொன்னா, நல்ல மனுஷன், நல்ல மனுஷனா இருக்கிறவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. அப்படித்தான் இந்த சங்கீதம் 37 23 மற்றும் 24 வசனங்கள் சொல்லுகின்றன. நல்ல மனுஷன், நல்ல மனுஷனா நம்ம வாழணும். நீங்க மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு நீங்க ஒரு துன்மார்க்கமா இருந்தீங்கன்னா, நீங்க நல்லது செய்யாத ஒரு நிலையில நீங்க இருந்தீங்கன்னா, தவறு செய்யக்கூடிய நிலையில நீங்க கீழான நிலையில இருந்தீங்கன்னா, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் விழுந்து போகிற போது மேலெழும்ப முடியாதபடி அந்த துரோகங்களும் துன்மார்க்கங்களும் அந்தகார வல்லமைகளும் உங்களை அமிழ்த்து போடும். நீங்க நல்லவர்களாக இருங்கள், நன்மை செய்ய படியுங்கள். எல்லா விதமான தீமையான காரியங்களை விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமுண்டாக நீங்கள் வாழ்கிற போது அந்த வாழ்க்கை நீங்கள் மேலே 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 வெற்றி பெறுவதற்கு உதவி செய்யும். ஒருவேளை நீங்கள் வழுக்கி விழுந்தாலும் ஆண்டவர் உங்களை விட்டுற மாட்டார். ஏனென்றால் நீங்கள் நல்லவர்கள். நல்லவனுக்கு அவனுடைய நடைகளெல்லாம் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும். அவனுடைய வாழ்க்கை கர்த்தர் விரும்புகிறார். அவனுடைய ஜீவிதத்தின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆகவே நல்ல ஒரு மனுஷனுடைய லைஃப்ல அவன் விரும்புவதை விட, அவன் எதிர்பார்ப்பதை விட, அவன் வேண்டிக் கொள்வதை விட மிக சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தை, மிக உயர்ந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் அவனுக்கு உதவி செய்வார். நீங்கள் விழுந்து போன சூழல்களை எண்ணி பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள், அதை சாதாரணமா நினைச்சிட்டோம், அது நம்மை கீழே விழத்தள்ளி விட்டது. கீழே விழுந்து கிடக்கிற நாம் அப்படியே விழுந்து கிடப்பதல்ல. சத்துருக்கள் நம்மை மிதித்து போடும் வண்ணமாக அப்படியே விட்டுற மாட்டார் ஆண்டவர். மிருகங்கள் நம்மை மிதித்து போடும்படி கர்த்தர் நம்மை விட்டுவிட மாட்டார். மறுபடியும் எழுந்திருப்பதற்கான பலனையும் சத்துவத்தையும் வல்லமையும் ஆண்டவர் தருவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சோர்ந்து போன சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதிலே ஒரு சந்தர்ப்பம் பத்சேபாள் விஷயத்தில் அவன் தவறு செய்தது. மற்றொரு சந்தர்ப்பம் அவன் இளக்கம் பார்த்தது. இப்படி சில அவருடைய குறைவுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே சரண்டர் ஆயிடுற ஆண்டவர்கிட்ட போய், அப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு உதவி செய்யுங்க. பத்சேபாளுடைய விஷயத்திலும் அப்படித்தான், இந்த இளக்கம் பார்த்த விஷயத்திலும் கூட அப்படித்தான். போய் ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து விடுவது, அவரோட பேசி அவரோட ஒப்புரவாகி தன்னுடைய இதயத்திற்கெல்லாம் கொட்டி தீர்த்து நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி மன்றாடி அவன் ஜெபிக்கிறத நாம பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவாய் சொல்லுகிறார். நீங்க விழுந்துட்டீங்க, தள்ளுண்டு போகாதபடி கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க விழுந்துட்டீங்க, தள்ளுண்டு போகாதபடி தேவன் உங்களுக்கு தயவு செய்வார். நிச்சயம் வெற்றி பெறும்படி, நிச்சயம் வெற்றி வாகை சூடும்படி கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியை செய்ய போகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைகளை நீங்க மறந்துருங்க. ஐயோ, நான் இப்படி போயிடுச்சேன் என் வாழ்க்கை, நான் இப்படி பரிதாபமான நிலையில இருக்கிறேனே, என் வாழ்க்கை கேள்விக்குரியதாயிடுச்சே, நான் என்ன பண்றது, சொந்த பந்தங்கள்லாம் என்னை தூற்றுறாங்களே, மற்றவங்கெல்லாம் என்னை எள்ளி நகையாடுகிறாங்களே, பகடி பொருளா மாறிட்டேனே, பரிகசிக்கக்கூடிய நிலையில தள்ளப்பட்டுட்டேனேன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறீங்களா? பிரதர், don't worry, கவலைப்படாதீங்க. நீங்க தள்ளுண்டு போவதற்கு கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நடப்பதற்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம், நீங்கள் எழும்ப போகிறீர்கள். முன்பை விட அதிகமாய் பிரகாசத்தோடு வாழப் போகிறீர்கள். நீங்க ரொம்ப பிரைட்டா, ரொம்ப வெளிச்சத்தோடு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி அருமை இரட்சகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கர்த்தருடைய அதிசயமான கரங்களால் நீங்கள் நடத்தப்படுவீர்கள். இந்த நாளிலே கர்த்தர் அநேகரோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை என் ஆவியிலே உணர்கிறேன். அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கான வார்த்தை. மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நாம் கவனத்தில் வைக்க வேண்டிய மூன்று விடயங்கள். ஒன்னு, நல்ல பாசிட்டிவ் அறிக்கை பண்ணுங்க. ரெண்டாவது, விசுவாசத்தோடு இருங்க. மூணாவது, நல்ல மனுஷனா வாழ்றதுக்கு உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும். நாம ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இனிய தருணத்திற்காக நன்றி. உங்களுடைய பொற்பாதத்தில என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளை, அன்பு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பேரருள் தங்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் தங்கட்டும். உம்முடைய மகோன்னத பிரசன்னத்தினால், ஆசீர்வாதத்தினால், கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தி காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். கீழாக்காதபடி மேலாக்குகிறவர், வாளாக்காமல் தலையாக்குகிறவர், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா விழுகையும் அழுகையும் கர்த்தர் மாற்றி தள்ளுண்டு போகாதபடி பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.